கிறிஸ்தவ ஜனங்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பைபிளில் சொல்லியிருக்க வேலை செய்யாதிருப்பவன் சாப்பிடாதிருக்க கடவன் என்று.
சாப்பிட கடமை.
இப்போ இந்த ஐயா நிற்கார்ல, இந்த ஐயாவுக்கு வந்து வயசு வந்து 80 வயசு ஆகுது, அப்படிதானே ஐயா? ஐயா உங்க வயசை சொல்லுங்க.
ஆமாம், 70 70 70.
70 வயசுலயும் இந்த ஐயா வந்து என்ன பண்றாங்கன்னா, கடுமையான வேலை.
மம்முட்டி
என்ன வேலையா பண்றீங்க?
வானம் தோண்டிக்கிறோம். வானம் தோண்டி மண் அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கு.
அதை நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். ஐயா வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் மண்ணை அள்ளி கொண்டு போய் போறாரு. அவர் வயசு என்ன ஆச்சுன்னா, கிட்டத்தட்ட அவருக்கு வயசு வந்து 80 வயசு ஆயிட்டு, அப்படிதானே ஐயா?
போடுற. ஆமாம் ஆமாம், 80.
நீங்க எத்தனை வருஷமா அதை பண்ணிட்டு இருக்கீங்க?
அது சிறு வயசுலேருந்தே வேலை தான்.
எந்த வெயில் இதெல்லாம் பார்க்க மாட்டீங்க?
எந்த வயல் எந்த மழை பெஞ்சாலும் சரிதான், வேலை நடக்கும்போது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன்.
வேதத்துல உள்ள பவுல் அவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சவங்க தான், கட்டட வேலை செஞ்சவங்க தான்.
வேலை கடுமையான வேலை செஞ்சவர் தான்.
பேசுறேன், கட்டட வேலை செஞ்சவங்க தான். வேலை செஞ்சு கிறிஸ்துவுக்குன்னு ஊழியம் பண்ணாங்க.
ஊழியம்
அதுதான் வந்து ஊழியம். ஆனா இப்போ இருக்கிற ஊழியக்காரங்கெல்லாம் பாருங்க, எல்லாம் சொகுசா உட்காந்துக்கிட்டு, ஏசிக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒவ்வொருத்தரையும் வேலை ஏவ வேண்டியது.
சொகுசாக உட்காந்துக்கிட்டு வேலையை வந்து
இது ஊழியமா? அது வந்து ஊழியம் கிடையாது. அதனால இப்படிப்பட்ட கஷ்டப்படுறவங்க இவங்களுக்கு பார்த்து உதவி செய்யணும்.
உதவி விரும்பு.
அதைத்தான் இயேசு கிறிஸ்து வந்து விரும்புகின்றார். நீங்க சும்மா போட்டுக்கிட்டு அப்படியே ஜிகு ஜிகுன்னு கோட் ஷர்ட் போட்டு வரான், ஜிகு ஜிகுன்னு பேண்ட் ஷர்ட் போட்டு வராங்க, ஜிகு ஜிகுன்னு மேக்கப் போட்டு வர்றான்.
வேன் ஷர்ட்டை போட்டு மேக்கப் போட்டு வரோம் கிடையாது.
அவங்க வந்து ஊழியக்காரர்களே கிடையாது கிறிஸ்தவர்கள். அதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. வேதத்துல உள்ள ஊழியக்காரங்கன்னா இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு அந்த உழைத்த பணத்தை வச்சு கடவுளுக்குன்னு காணிக்கை கொடுத்தவங்க, அவங்க தான் வந்து உண்மையான ஊழியக்காரங்க.
ஃபஸ்ட்டு உழைக்காரு, சாப்பிட்டு கொடுக்காங்க. முடியாது.
அதனால அப்படிப்பட்ட உண்மையான ஊழியக்காரங்க இருந்தா நீங்க வந்து காணிக்கை கொடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஏழை எளியவனுக்கு இறங்குகிறோன்னா கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்னு வேத வசனம் கூறுகிறது.
இறங்கி கடவுள்.
இவங்களுக்கு இவங்கள மாதிரி ஆட்களுக்கு நீங்க கொடுங்க, இவங்களுக்கு சத்தியத்தை சொல்லுங்க. ஐயா அப்படிதானே?
ஆமாம், என்ன
ஐயா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஐயா வந்து கொஞ்சம் சிகரெட் அடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து பீடி அடிக்கிறது அதான் வந்து விட முடியல, அப்படிதானே ஐயா?
விட முடியாது. ஆமாம் ஆமாம்,
பீடி அடிக்கிறது ஏன் விட முடியல உங்களுக்கு?
அது விட முடியலைன்னா அந்த இது வரும்போது பிடிக்க தான் சொல்ல வேண்டியது.
அதாவது சாப்பாடு சாப்பிடாம தான் நம்ம வாழ முடியாது.
தெம்பு
ஆனா சாப்பாடும் ஐயா சாப்பிடுறாரு. ஆனா இன்னைக்கு நான் பீடியை தூக்கி தண்ணிக்குள்ள தூக்கி போட போனேன், பீடி பாக்கெட்டை.
சாப்பிடுதாரு போட்டு அது சரி போட வேண்டாம், உயிர் வாழ முடியாது.
அவர் போட வேண்டாம், அது இல்லாம என்னால உயிர் வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஏன் ஐயா பீடி இல்லாம ஏன் உங்களால உயிர் வாழ முடியாது?
அப்படியே சிறு வயசுலேருந்தே பழகியாச்சு.
அப்படியா? சரி,
அதனால கட்டுமானம் 2-3 நாளே பண்ணாலும் மாறி தெம்பு கொடுத்ததும் அதை தான் தூக்குது.
அது இல்லாம உங்களுக்கு வேலையும் செய்ய முடியல.
முடியலை.
குவாட்டர் அடிப்பீங்களா?
ஓட்டுறதுக்கு எப்போதும் அடிக்கிறது கிடையாது.
சரி
சில சமயம் ஒரு மோகம் வந்தால்
சரி, பீடி அடிக்கிறது ஏன் விடலாம்ல ஐயா? பீடி அடிக்கிறது ஏன் உங்களால விட முடியல?
விடலாம். விட முடியலைன்னா கொஞ்சம் தெம்பு கொடுத்தோடனே அதை
அதனால கிறிஸ்தவ ஜனங்களை இப்படிப்பட்டவங்களுக்கு வந்து நீங்க உதவி செஞ்சு இவங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனையை நீங்க கொடுக்கணும். வேதத்தின் சத்தியத்தை இவங்களுக்கு சொல்லணும். சிகரெட் அடிக்கக்கூடாது, பீடி அடிக்கக்கூடாது, சிகரெட் அடிச்சா கேன்சர் வரும், பீடி அடிச்சா கேன்சர் வரும், இப்படிங்கிற சத்தியத்தை இவங்களுக்கு சொல்லிட்டு நீங்க இவங்களுக்கு வந்து உதவி செய்யணும்.
பீடி குடிக்கிறது கேன்சர் வரும்
அப்படின்னா இவங்களுக்கு வந்து நீங்க சுவிசேஷமும் சொன்ன மாதிரி ஆச்சு, இவங்களுக்கு உதவியும் செஞ்ச மாதிரி ஆச்சு.
வச்சு உதவி போலியோ
இதுதான் வந்து ஊழியம். இப்படிப்பட்ட காணிக்கையை தான் கடவுள் அங்கீகரிக்காரே தவிர ஜிகு ஜிகுன்னு கார்ல அப்படி இந்த ஏசி கார்ல வந்து இறங்கிக்கிட்டு அப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு வந்து இறங்குகிறவன்ட்ட வந்து கடவுள் வந்து செயல்படவில்லை.
சரி வயசு வந்து இறங்குதான், டான்ஸ் ஆடிக்கிட்டு இது பண்ணுறான்.
அப்படிப்பட்ட ஊழியக்காரங்களுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து ஆசீர்வாதமா இருக்காது. அப்படிதானே ஐயா?
ஆசீர்வாதமாக இருக்காது. ஆமாம் ஆமாம், ஆசீர்வாதமாக இருக்காது.
அப்படிதானே ஐயா?
இப்படிப்பட்ட ஆளுக்கு.
ஏன்னா எல்லாருமே ஐயா நான் கேட்குற கேள்வி மட்டும் பதில் சொல்லுங்க.
ஆ
ஏன்னா எல்லாருமே இப்போ வந்து நல்லா வீட்டில் உட்காந்துக்கிட்டு நல்லா ஏசியில் உட்காந்துக்கிட்டு அப்படிதான் வந்து சம்பாதிக்காங்க.
ஏசியில் உட்காந்துக்கிட்டு சம்பாதிக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
நாங்கள் உழைக்கோம், ரத்தம் சிந்த முடிய உழைக்கோம். உழைச்சி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ அப்போனா பார்த்துக்கிறேங்க. எவ்வளோ தூரத்துக்கு இவங்க வந்து உழைக்காங்க.
உழை வேர்வை சிந்தி உழைக்கும்.
இதுதான் வேர்வை சிந்தி உழைக்கிறது தான் உழைப்பு. ஆ இப்போ இருக்கிற ஊழியக்காரங்களாம் ஒருத்தரை வந்து வெயிலில் வந்து நின்று வேலை பார்க்க சொல்லுங்க, ஒரு பயலாலும் வேலையை பார்க்க முடியாது.
பார்க்க மாட்டான், பார்க்க மாட்டான்.
ஒருத்தனை எவனாவது வந்து வந்து விவசாயம் பண்ண சொல்லுங்க, அந்த சிக்கு சிக்குன்னு ஆடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவனெல்லாம் அவ்வளோ பெரிய விவசாயம் வந்து வேலை பார்க்க சொல்லுங்க.
அதுவும் கிடையாது. ஆமாம்,
இல்லை இவரை மாதிரி வெயிலில் நின்று வேலை பார்க்க சொல்லுங்க.
நம்ம வெயில் நின்று
ஒருத்தனையும் ஒரு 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 10 நிமிஷத்துக்கு மேலே ஒருத்தனாலையும் வெயிலையும் நிற்க முடியாது, ஒருத்தனையும் விவசாயமும் ஒரு பயலாலும் செய்ய முடியாது.
நிற்க முடியாது, செய்ய முடியாது.
அப்படிதானே ஐயா? செய்ய முடியுமா ஐயா உங்களால?
ஆமாம் ஆமாம், செய்ய முடியாது, செய்ய முடியாது, கண்டிப்பாக செய்ய முடியாது.
ரவுண்டா சொல்லுங்க ஐயா. ஆ ஆனா ஆனா அவங்க நாங்க தான் கஷ்டப்படுறோம், நாங்க தான் உங்களுக்காண்டி இது பண்றோம்னு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
எந்த தொழில்னாலும்
அப்படிதானே ஐயா?
ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நல்ல பேண்ட் சட்டை போட்டு
இந்த ஐயா வந்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை பார்த்து இவர் சம்பளம் வந்து வெறும் 650 ரூபா தான்.
அது சரி, அதை வச்சு தான் சாப்பிட்டோம்.
ஆ ஆ.
நாயா ரத்தம் சிந்த உழைக்கணும் வேறு.
ஆதலால் கிறிஸ்தவ ஜனங்களே, நீங்கள் தயவு கூர்ந்து சிந்தியுங்கள், வேதத்துக்கு திரும்புங்கள். நன்றி.
நன்றி.